நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டு எழுத. பல்லவி ரொம்ப சாதாரணமான பல்லவி மாதிரி தோணும். நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டு எழுத, இன்பம் என்னும் பேர் எழுத, நான் எழுத நீ எழுத, பிறந்தது பேர் எழுத. ஒரு குழந்தை பிறகுது, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு உரையாடல். இந்த பாட்டு நான் பல பருவத்தில் இந்த பாட்டை நான் கடந்து வந்திருக்கேன். என்னுடைய பள்ளி காலத்தில் கடந்து வந்திருக்கேன், ரிஷிமூல படத்தில் வந்த பாட்டு. என்னுடைய கல்லூரி படத்தை கடந்து வந்திருக்கேன். ஒரு காதல் பாட்டு மாதிரியே தோணும். எனக்கு திருமணம் முடிந்து ஒரு குழந்தை பிறந்த பிறகு இந்த பாட்டை போகிற பக்கத்தில் காரில் கேட்குறேன். நேரம் இது நேரம் இது நேரம் இது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத, இன்பம் என்னும் சொல் எழுத, நான் எழுத நீ எழுத, பிறந்தது பேர் எழுத. ஒரு குழந்தை பிறக்கிறத எப்படி சொல்கிறாரு பாருங்க. எனக்கு என் மனைவிக்கும் அடிக்கடி பையன் எதனா தப்பு பண்ணிட்டா உன்ன மாதிரியா இருக்கா அப்படின்னு நான் அவள்கிட்ட சொல்லுவேன். அவள் என்ன கோவப்பட்டா உங்களை மாதிரியா இருக்கான்னுவா.